வந்தேன். அதுதான் சொல்ல, உள்ளாட்சி தேர்தலை உடனே முடிக்கணும், காலம் தாழ்த்தக்கூடாது. ஏன்னா கடந்த ஓராண்டு காலமாக உள்ளாட்சி அமைப்பே இல்லாமல் இருக்காங்க, பிரதிநிதிகள் இல்லாமல் இருக்காங்க. உள்ளாட்சி தான் பொதுமக்களுடைய அன்றாட தேவைகளை, பொதுமக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வை உண்டாக்கக்கூடியது உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் தான். இப்போ வறட்சி வந்துச்சு, குடிநீர் பற்றாக்குறைன்னா இப்போ உள்ளாட்சி பிரதிநிதி இருந்தால் உடனே போய் தீர்த்திருப்பாங்க. அதிகாரிகளுக்கு தனி அதிகாரிகள் போடுறாங்க, அங்கே அவங்களுக்கு நிர்வாக வேலைகள் பல வேலைகள் இருக்குது. அதையும் பார்த்துட்டு இதையும் பார்க்கறது கடினம். நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் 243 பிரிவு இ சொல்கிறதும் பிரிவில் அந்த 243 யூ சொல்கிறதும் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கட்டாயம் தேர்தல் நடத்தியாக வேண்டும். உள்ளாட்சி பிரதிநிதிகள் பதவியேற்ற நாளிலிருந்து அடுத்த 5 ஆண்டு கழிச்சா அங்கே பிரதிநிதி இருக்கணும், காலியாக இருக்கக்கூடாதுங்கிறத நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. அப்போ இந்த உள்ளாட்சி தேர்தலை நடத்தாமல் இருப்பது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மீறிய செயல்.
பாமக
இந்த நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு விலக்கு இருக்குன்னா, நீட் தேர்வின் கடுமையான பாதிப்பால் மாணவி அனிதாவினுடைய சாவு நீட் தேர்வுக்கு சாவு மணி அடிக்கப்பட்டிருக்கிறது. அதை மனதிலே வைத்துக் கொண்டாவது நீட்டை ஒதுக்க வேண்டும், நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். ஒரு மாணவி, சாதாரண ஒரு ஏழை குடும்பத்து மாணவி, ஒரு கூலி தொழிலாளியினுடைய மாணவி, அது தரமான பெரிய பள்ளிக்கூடத்தில் படிக்கல.
பாமக எப்படிங்க
அப்படி இப்போ சாதாரண ஒரு ஏழை தொழிலாளி மாணவி 1176 மதிப்பெண், 1200, எவ்வளோ பெரிய விஷயம். மருத்துவம் தான் படிக்கணும் கனவு இன்னைக்கு வீணாக போச்சு, இன்னைக்கு தற்கொலை சாவு, எவ்வளோ மோசமான நிலைமை பாருங்க. இது மாதிரி அனிதா தற்கொலை பண்ணிட்டு இருக்குது. இது மாதிரி மற்ற எந்த மாணவ மாணவிகளும் போகக்கூடாதுன்னு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். ஆனால் அனிதா மாதிரி பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண் பெற்றோம் பெற்றோர்களும் அந்த மாணவ மாணவிகளும் இன்னைக்கு பெரிய குழப்பத்தில், அதிர்ச்சியில், மிகப்பெரிய வேதனையில் இருக்காங்க. அதையெல்லாம் உணர்ந்து அரசு பண்ணணும். இன்னொன்று, 12ஆம் வகுப்பு அரசு பொது தேர்வு நடத்துது. அதுலேயே ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜிலாம் இருக்குது இந்த பாடங்கள். அப்புறம் எதுக்கு இன்னொரு தேர்வு? ஏற்கனவே தமிழ்நாட்டில் நுழைவுத் தேர்வுன்னு ஒன்று இருந்துச்சு. அன்றைக்கி தான் மருத்துவ போராட்டம் நான்லாம் சட்டமன்றத்தில் பேசி தான் அன்றைக்கி ரத்து செய்து சட்டமாக்கினது. மறுபடியும் எதுக்கு தேர்வு? இது தேவையில்லை. அப்படியே நடத்துறது சிபிஎஸ்சி மத்திய அரசு பாடத்திட்டத்தில் கேள்வி. தமிழ்நாட்டு மாணவர்கள் மாநில பாடத்திட்டத்தில் படிச்சிருக்கிறாங்க. இப்படி மாநில பாடத்திட்டத்தில் படித்தவங்க சிபிஎஸ்சி கேள்விக்கு எப்படி பதில் எழுத முடியும்? இல்லைங்களா? அதனால தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு.
உள்ளாட்சி தேர்தலில் பாமகனுடைய நிலைப்பாடு தனிச்சு போட்டியா இல்லை வேறு ஏதாவது கட்சிகள் கூட்டணி வருமா?
இந்த தேர்தல் அறிவிப்பு ஏற்கனவே பாமகனுடைய நிலைப்பாட்டை எங்கள் மருத்துவரையை அறிவிச்சிட்டாரு.
அது திமுக அதிமுக இல்லாத கட்சிகள்.
அதான் மருத்துவரையை அறிவித்த மாதிரி நாங்கள் தொடர்ந்து பாமக பயணிக்கிறோம்.
திருக்குறள்லாம் வந்து ரொம்ப இது கிருஷ்ணா.
இப்போ மொழி சொல்றாங்களே, மொழி, இனம், மதம், நாடு கடந்து உலக அளவில் மனிதனின் வாழ்வியல் நெறியை, மனித குலத்தை மேம்படுத்தக்கூடிய நன்னெறியை சொல்லுவதுதான் திருக்குறள். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே திருவள்ளுவர் மனித குலம் தழைப்பதற்கு, மனித குலம் வாழ்வதற்கான வாழ்வியல் நெறியை எடுத்து சொன்னவர் திருவள்ளுவர், திருக்குறள் மூலமாக. அப்போ அந்த திருக்குறள் தமிழ்நாடு, தமிழர்கள் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளை, எல்லா மதங்களை சார்ந்தவர்களுக்கும் உலக பொதுமறையாக தான் திருக்குறள் இருக்குது. அப்படி உலக நாடுகள்லாம் இந்த திருக்குறள் நெறியை பின்பற்றுன்னு சொல்கிற நேரத்தில் தமிழ்நாட்டிலேயே திருக்குறளை அழிப்பது, திருக்குறளை முடக்குவது என்பது கண்டனத்துக்குரியது. இது பொறுத்து கொள்ள முடியாது. அந்த ஒரு அங்கமாக தான் நாங்கள் பார்க்குற இன்னைக்கு பேருந்துகள்லாம் இருக்கக்கூடிய திருக்குறளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அரசு. அப்போது திருக்குறளை அழிக்கிற நடவடிக்கை அரசே செய்யலாமா? அது அரசு பேருந்தில் அதை செய்யலாமா? கூடாது. எனவே அரசு மீண்டும் முன்பு இருந்ததைப் போலவே திருக்குறளை அரசு பேருந்துகளில் அழிக்காமல் அதை பாதுகாக்க வேண்டும். மீண்டும் எழுதணும். பேருந்து மட்டும் இல்லை, எல்லா இடங்களிலும் திருக்குறளை பார்ப்பதற்கான, படிப்பதற்கான நிலையை அரசு எட்டணும், உருவாக்கணும்.